வந்திருக்கிறேன். ஆனா சரியான சந்திரகுலம் சந்திரகுலம் பாண்டவரோ அவர்கள் 5 பேரு பஞ்சபாண்டவரை பாண்டவர்கள் 5 பேரு, 5 பேரு. ஒரு மந்தாரே மன்னர்களோ 5 பேர் பாண்டவர்கள்.
சாமி, சபை நாடி வந்திருக்கிறீங்களே, நீங்கள் யார்?
தலையை கிள்ளி தரத்துல போட்டவன் ஜாக்கிரதை.
அங்க போடாதீங்க சாமி. நல்லா ஒயின் ஷாப்பா பார்த்து போட்டீங்கன்னா நான் லக்கி புட்டாவே சாவறேன்.
ஆனால் சத்தியத்தை தவறாத
ஆ
சந்திரகுல வம்சத்திலே பிறந்த பஞ்ச பாண்டவரை ராஜாக்கள்
பிறந்த யார் யார்?
தருமன், பீமன், விஜயன், நகுலன், சகாதேவன்.
தர்மன், பீமன், சகாதேவன்.
இப்படி பஞ்ச பாண்டவரை ராஜாக்களில்
ஓஹோய்,
இருவருக்கும் முற்றோர், இருவருக்கும் நேரிழையோர் 11 பெயர், 12 அழகு படைத்த என் பெயர் அர்ஜுனன்.
இளையோன் பெயர் அழகு படைத்த ஓ அர்ஜுனன்.
அப்படி இருந்தால் என் தந்தையோ பாண்டு மகாராஜன், என் தாயோ மந்தார குந்தி தேவி.
பாண்டவராஜன். மந்தார குந்தி தேவி.
குந்தமாதேவிக்கு தருமன், பீமன், விஜயன் 3 பேரும், என் சிற்றன்னை மந்தாதேவிக்கு நகுலன், சகாதேவன். இப்படி வந்த பாண்டவர் 5 பேர் பிறந்தோம். பாண்டவர் 5 பேர் பிறந்து எங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட கலக்கங்கள் என்ன, அதை நினைத்தால் அண்ணலிடம் மெழுகு போல நாங்கள் உருகுதடா.
பஞ்ச பாண்டவர் 5 பேரும் நாங்க சிரிங்க வனத்திலே பிறந்தோம்.
சரிங்க.
எங்க பிறந்தோம்?
சிறந்த மனத்து
சிரிங்க வனத்தில். அப்படி பிறந்து அரியா சிறுவயது அரியா பருவத்தில் என்ன நடந்தது?
பருவத்தில்
என் அப்பா பாண்டு மகாராஜன் தலை 1000 சுக்காக வெடித்து என் தந்தையார் மடிந்தார். அமுதந்த மகாமுனி சாபத்தினால் பாண்டு மகாராஜன் தலை 1000 சுக்காக வெடித்து என் தந்தையார் மடிந்தார்.
சரிங்க.
என் தந்தையார் மடிந்த பிறகு சந்தன கட்டை குங்குமம் கட்டு வெட்டி, சந்தன கட்டை குங்குமம் கட்டு வெட்டி என் அப்பாவை கொல்லி வைத்து தகனம் செய்தோம். அப்பொழுது என் சிறியதாயாகி மந்திராதேவி கட்டிய கணவனே மடிந்த பிறகு வாழ்க்கை நமக்கு தேவையா, வாழ்வதை விட மாழ்வதே பெரியதென்று என் அப்பா எரியும் தீயில கட்டின புருஷனோட உடங்கட்டை ஏறி விட்டால் என் சிறியதாய் மந்திராதேவி.
யார் சிறிய தாய் மந்திராதேவி.
என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எள்ளு நீர் எரித்து ஈமசடங்கு செய்து கருமகாண்டங்களை பிடித்து விட்டு பாண்டவர் 5 பேர் அவர் தாய் குந்தி தேவி 6 பேரும் நாங்கள் அஸ்தாபுரம் வந்தோம். என் பெரியப்பா திருதராட்டியம், என் பெரிய தாய் காந்தாரி.
காந்தாரி
திருதராட்டியனுக்கும் காந்தாரிக்கும் கௌரவர் சரியாக 100 பேர் பிறந்தார்.
100 பேருங்க.
கௌரவர் என் பெரியப்பார் மக்கள், பாண்டவர் சித்தப்பார் மக்கள் 105 பேரும் பாடசாலை செல்வது, அந்த நேரத்தில் பந்து விளையாடுவது, பகை படிப்பில் இருந்து பந்தாட்டு வரை, வீட்டில் இருந்து விளையாட்டு வரை பாண்டவருக்கும் கௌரவருக்கும் படிப்படியாக
உங்களுக்கு பகைன்னா நான் என்ன சாமி பண்ணுவேன்?
தாய் கொல்லி கண்படுத்த கூட மக்கள் கௌரவர் 100 பேரும் பாண்டவர் ஐவரை பூண்டோடு ஒழிக்க வேண்டும்.
கூட்டோடு
அரும்பா இருக்கும் பொழுதே பாண்டவரை அழிக்க வேண்டும்.
சாமி.
சகுனியை முன்ன வைத்து பாண்டவரை கொல்ல செய்த சதி ஒன்றல்ல இரண்டல்ல, ஓர் ஆயிரம்.
இரண்டல்ல.
அதற்கெல்லாம் தப்பி பிழைத்தோம். விட்டானா பாண்டவர் 5 பேரும் பரந்தாமன் கிருபையால் உயிர் பிழைத்தோம். மீண்டும் பாண்டவர் சாகிலியே அப்படி என்று அரக்கு மெழுகு பஞ்சு குங்குளியம் அரக்குமா மாலி கட்டி தந்திர மார்க்கமாக ஐவரை அழைத்து வாரணாவதம் சென்று வாழுங்கள் என்று அரக்குமா மாலியில விட்டு அத்த ராத்திரி சரி சாமத்தில் புரோஜனங்களை தீவட்டி பந்தத்தை கொடுத்து அரக்குமா மாளிகை நெருப்ப வைத்தான் சண்டாளன்.
துரியோதனன்.
பஞ்சபாண்டவர் 5 பேர், அவர்தாய் குந்தி தேவி 6 பேரும் கூண்டு ஓடு வழியட்டும்
சாவுட்டு.
தப்பித்து தப்பித்து இடும்பாவனம் சென்று இடும்பாசுரனை மடித்து கமலக்கண்ணி அண்ணன் வீமன் கல்யாணம் செய்து வேதவியாசர் குலத்திலே மூழ்கி பிராமண வேடம் உண்டு நேத்திரகிரி 300 மங்கலம் சென்று பக்காச்சுரனை மடித்து பாஞ்சால தேசம் சென்று என் தாயினுடைய வார்த்தைக்காக பாண்டவர் 5 பேரும் பத்தினி சிறுவான்மணி திரௌபதியை மணந்தோம்.
ஆ ஆ பாஞ்சாலி.
பாண்டவர் 5 பேரும் திரௌபதியை கல்யாணம் செய்தோம்.
சரி.
கல்யாணத்தை முடிச்ச உடனே அஸ்தினாபுரம் வந்தோம்.
ஆ
ஏன் பெரியப்பா திருதராட்டிரை பார்த்தோம். அப்பா பெரியப்பா, குடியும் குடிதனமாகிவிட்டோம். கொண்டாடி பிள்ளைங்க ஆயிட்டோம், எங்களுக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் கொடு.
இருக்கிறாங்க. ஆமா. ஓய்.
பாண்டவர் அரக்கமா மாலையில எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டீங்கன்னு சொல்லி என் மகன் துரியோதனுக்கு இளவரச பட்டம் கட்டி நாட்டை பிரித்து கொடுத்தாச்சு.
ஆ
நாடு இல்லை என்று மறுத்தார்.
சரிங்க.
இது நியாயமா?
நான் இல்லைங்க.
உடன் பிறந்த தம்பி என் தந்தை பாண்டு மகாராஜன், உமக்கு இருக்கிற சொத்து என் அப்பனுக்கு இருக்கும்.
பாண்டு மகாராஜன் இருக்குங்க பாதி.
அப்படி என்று குருபெரியார் வைத்து கேட்க கண்ணில்லாத திருநாட்டின் பெரியப்பா கையில் நீட்டினார்.
ஆ
காண்டவ பிரதேசம் முள்ளு முஸ்தை காரை பிரண்டை உப்பு படர்ந்த வெண்கலர் பூமி,
தாண்டவ பிரசாதம். ஆ ஆ அடாடா.
மிச்சம் இருக்கிறது இதுதான் என்று காண்டவ பிரதேசத்தை கையில் நீட்டினார்.
ஆ
அப்ப எங்க அண்ணா தர்மர் சொன்னார், தம்பிமார்களா, அப்பா வேறு பெரியப்பா வேற இல்ல, கோழி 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 கொடுப்பதை விட போனாமல் கொஞ்சம் கொடுத்தா அதுவே போதும், வாருங்கள் போகலாம் அப்படி என்று பாண்டவர் 5 பேர், அவர்தாய் குந்திதேவி 6 பேரும் நாங்கள் அடர்காண்டாவனம் சென்று அக்கினி தேவனை கைவசப்படுத்தி அக்கினி தேவன் உதவியால் அந்த அடர்காண்டவனத்தை எரித்து சாம்பலாக்கி
ஆ ஆ இல்ல போதுங்க போதுங்க, போலாம். ஆ ஆ ஆ ஆ ஏ சாமி சாமி, காண்டாவனத்தை எரிச்சிட்டீங்க.
அக்கினி தேவனுடைய கிருபையால் அடர் காண்டவனத்தை எரித்து சாம்பலாக்கி தேவசிற்பியை கொண்டு வந்து மாட மாளிகை கூட கோபுரம் தெய்வலோகத்துக்கு ஒப்பாக இந்திரலோகத்து ஒப்பாக நகரத்தை உருவாக்கி அதற்கு இந்திரபுருஷம் என்று பெயர் வைத்தோம்.
ஆ ஆ ஓ, இத்தனை பர்சன்ட் ரெண்டு பையன்.
வாஸ்தவம்.
சரிங்க.
இப்பொழுது இந்திரபுரசத்திலே குடியிருக்கிறோம் பாண்டவர் 5 பேர்.
ஆ ஆ
என் அண்ணன் தர்மராஜன், அதாவது சக்கரவர்த்தி என்ற பெயரோடு, சக்கரவர்த்தி என்ற பெயரோடு இந்திரபிரசத்திலே ஆட்சி பீடத்திலே அண்ணன் தர்மராஜனும் அருங்கலி திரௌபதியும் சுகித்திருக்கிறார்கள்.
பெயரோடு. சரிங்க.
என் அண்ணன்
ஆ
இந்த இந்திரபிரசத்தை பொறுப்பேற்ற நாள் முதல் கொண்டு என் அண்ணனை பார்க்க எத்தனையோ ராஜாக்கள் வருகிறார் போகிறார்.
ஆ போகிறேன்.
வரக்கூடிய அரசனை வாங்க என்று அழைக்கணும், போகக்கூடிய அரசனை போய் வாருங்கள் என்று அனுப்பணும்.
அழைக்கணும், அனுப்பணும்.
இதுவே எனக்கு நேரம் போதாத ஆகிவிட்டது.
சரியா சரியா இருக்குது.
ஆனால் ஒன்று, எடே, எத்தனையோ பெண்களை கல்யாணம் செய்து என் எம்பெருமானுடைய அனுகிரகத்தினார். ஆனால் எத்தனை பெண்களை கல்யாணம் செய்தாலும் என் காண ஆசைக்கு சென்ற கண்ணாட்டி என் அருங்கிளி ஆயன் தங்கை அருங்கிளி சுபத்ரால் ஓடுவதடா.
ஆ ஆ ஐயோ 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 அம்மா ஐயோ அம்மா ஐயோ ஐயோ சாமி, என்னங்க நீங்க இப்படி இருக்கிறீங்க? இந்நேரம் 4 எலும்பு உடச்சிருப்பீங்களாட்டுருது.
உன்னை என் தேவி சுபத்திரை நினைக்கின்ற பொழுது சுபத்திரால் போலவே
அவ்வளோ ஆசை பாசம்.
ஆசபாசம்.
ஏங்க நீங்க இப்படி வாங்க போலாம்.
கட்டிய கணவனை காணமே என்று தொடர்ந்து வச்சு காத்திருப்பான். கதவை
ஓ கதவை.
கட்டிய கணவன் வந்தால்
ஆ
அவர் சுபத்திராவுடைய அரண்மனை தேடி வருகின்ற பொழுது கட்டிய மனைவியின் மீது உள்ள பாசங்கள் வீண் போகக்கூடாது, அவர் வருகின்ற ஒரு ஆசை வீண் போகக்கூடாது அப்படி என்று பாசத்தோடு என்னை திறந்து வச்சு காத்திருப்பான்.
ஆ ஏ சாமி, வீட்டுக்காரர் வருவாரு, நம்ம திறந்து வச்சா வந்தோடனே விட்டுருவாரு.
ஏய், என் ஆலகுந்தி பட்டணம் போக வேண்டும், என் அருங்கலை சுபத்திரையை நான் பார்க்க வேண்டும்.
ஆ பார்க்கணும்.
சுபத்திரையை பார்க்காமல் 10-15 நாள் ஆச்சு.
ஆ
என் பொண்டாட்டி எப்படி இருக்காளோ, என்ன ஆனாலோ?
அடாடாடாடா, நேரம் யார் கூட படுத்துக்கிறாளோ?
எங்க படுத்திருக்கிறா? கட்டிய மனைவி கண்ணன் தங்கை சுபத்திராளை ஒரு நாளும் நான் விட்டு பிரிந்ததில்லை.
ஆ
நான் விட்டாலும் அவள் விட மாட்டான்.
விடமாட்டா.
புருஷன் இல்லாம தனியா படுக்க மாட்டான்.
ஐயோ சாமி, பார்த்துக்கோங்களேன்.
அப்பேற்பட்டவள் என்னைக்கு அவன் கழுத்துல 3 முடிச்சு போட்டனோ அன்னையிலிருந்து என்னை விட்டு ஒரு நிமிஷமா பிரிஞ்சதே கிடையாது.
ஆ
அப்படிப்பட்ட ஆசை கிளி
ஆ
அந்த நாயகி இந்த 10-15 நாளை என்ன ஆனாலோ, அவ எப்படி இருக்காளோ?
ஆ ஏங்க ஏங்க ஏங்க
எதுக்கு 12 வாங்கிட்டு போ.
போலாங்க.
என் சுபத்திராளை பார்க்கும் இடமெல்லாம் அது என் சுபத்திராளா?
இருக்கிறாள் படுத்து கிடப்பான்.
அதுலயும் கூத்து பார்க்க வந்து ஆயாங்க.
பார்க்கும் இடமெல்லாம் சுபத்திரை போல் கண்ணுக்கு தோற்றமளிக்கிறான்.
ஆகிற கண்டுக்கலாம்.
போகலாமா?
போலாங்க.
ஏய் ஏழு ஏழு புத்த புத்தர ரங்காளியில இந்த புலி அழகாதே இந்த அழகாதே என் அருகில் சுபத்திரா அவன் வீடு நம்ம போய் வருவான்.
என் ஆசை நாயகி அருகிலையா அவ வீடு போவோம்.
ஏங்க மாத்திரை வாங்க வந்துட்டீங்களா?
மாத்திரை வாங்குறதுக்கா?
என்னடா தலைவலி மாத்திரையா?
இல்ல.
மெடிக்கல் ஸ்டோர் பெங்கடா தொடங்குறாங்க.
ஆ, இல்ல, வயசு 87 ஆயிடுச்சு.
என்னடா மாத்திரை?
நாங்க
இல்ல தலைவலி மாத்திரையா?
எரியும் கொள்ளியன் எண்ணெயை ஊத்துகிறார், எரியும் கையை ஏற தள்ளுகிறார்.
கவுண்டர் தாங்க சொன்னாரு, நம்ம கவுண்டர் தான் சொன்னாரு. வேணா கேட்டு பாருங்க எழுப்பி.
கூடவே இருந்து குழி பறிக்கிறாய்.
மாத்திரை போடுற உடம்பாடாது.
ஆனா கொஞ்சம் பட்டணம் ஆயன் தங்கை அருங்கிரி சுபத்திராவுடைய அரண்மனைக்கு இந்த காண்டிப அர்ஜுனன் வருகிறான் என்றால்
ஆ ஆ ஆ.
ஆனகுந்தி பட்டணம் எப்படி இருக்கு? எந்த இடத்துக்கு வந்து போறான்? மெல்ல மெல்ல அடி எடுத்து இந்த வீதி வாழியில போகிறோம், இந்த வீதி வாழியில போகிறோம். வண்ண வண்ண கோலங்களே என் கட்டழகி வரைந்திருப்பான். வானத்தில் உள்ள நட்சத்திரம் பூமியிலே சரிந்தது போல்,
யாரு கவிதா?
இந்த பூமியிலே சரிந்தது போல் வண்ண வண்ண கோலங்களே என் கட்டழகி வரைந்திருப்பான். வண்ண வண்ண கோலம், மாவளை தோரணம், வாழை கமுகு, குலா பூவோ, ஐயோ ஏனோ தெரியலையே.
ஐயோ இருள் வாங்கி இருக்குதானா? என் சுபத்திரால் ஆனகுந்தி பட்டணம் காண்டி பட்டுணன்
ஆ
கட்டிய கணவன் கண்ணாளர் வருகிறார் என்றால் ஆயிரம் தாதிமார்கள் எனக்கு ஆழம் ஏந்துவார்கள்.
ஆமா,
ஆயிரம் தாதிமார்கள் எனக்கு ஆழம் ஏந்துவார்.
ஆரம்பிந்தவர்கள்
திஷ்டி கழிப்பா, தெருவில் ஊத்துவா.
ஊத்துவாங்க.
வண்ண வண்ண கோலம்,
ஆ
மாவிளை தோரணம், வாழை கமுகு, சரஞ்சரமாக குலோப் தீபம், சந்தனம், புண்ணுக்கு செவ்வாது.
ஆ சபாஷ்.
எங்கேயாவது மணக்குதான் வந்து பாரு,
பாரு நல்லா மூந்து பாரு, மூந்து.
மூந்து பாடுறா பாடுறா.
எங்கேயாவது மணக்குதான்னு பாடுறா.
ஒரே குசு நாத்தமா தாங்க இருக்குது மனம்.
எல்லாம் பருப்பு குழம்பு தின்னு விட்டு குசு நாத்தம் தாங்க, குசு தாங்க விட்டு நாத்தாங்க நாத்த குசுவை.
இங்கிருந்து தாங்க வருது.
என்ன அடச்சி சந்தன புழுகு செவ்வாது ஜம்முன்னு வீசும், குமு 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 குமுன்னு மணக்கும்.
அந்த பையன் கூத்து பார்த்து
அப்படிப்பட்ட என் கட்டழகி இந்த அனகுந்தி பட்டணம் ஏனோ இருளோ இருக்கு. மழை பேஞ்சு ஒஞ்ச மாதிரி ஏனோ இருக்குதே. என் சுபத்திராளுக்கு ஏதும் ஆபத்தாக இருக்கும். எல்லாருமே முக்காடிட்ட வண்ணமாக தான் இருக்கிறார்.
இருக்கிறாங்க.
என் சுபத்திராள் சுகமாக இருந்தா சிரித்து கொண்டு சந்தோஷமாக ஓடி ஆடிக்கொண்டு இருப்பார்கள்.
ஆ ஆ ஆ
முக்காடிட்ட பாவனையாக, தலகுமிந்த பாவனையாக, ஏனோ தண்ணீரிலே சிக்கி தவி தத்தளிக்கும் தாமரை போல இப்படி இருக்கிறார்களே.
ஆ ஆ ஆ
என் சுபத்திராளுக்கு எதுவும் ஆபத்தாக இருக்குமோ?
ஐயோ, அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, தப்பா நினைக்காதீங்க.
10-15 நாட்களாக, 7-8 நாட்களாக கட்டிய கணவன் வள்ளியேழு கோபமாக இருக்குமா?
இருக்குங்க, அப்படி வேணா இருக்குங்க.
எப்பயுமே எதை வேணாலும் பெண்கள் விட்டுக் கொடுப்பார்கள், கட்டின புருஷனை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆமா, மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க. நீ அதுக்கு பயப்படுறாளா? எல்லாம் ஒரு பெரிய மனுஷன் பேசுற பேச்சு அது.
எல்லாம் நமக்கு எதிரியாவே இருக்காங்க.
சத்ராவதிங்க, சத்ராவதி.
இருந்தாலும் நம்ம குரலாசி எழுப்புவோம்.
வேண்டாங்க. அம்மா கதவு சாத்தி, கதவு வேணா தட்டலாங்க.
அதுதான்டா கூவி அழைக்கலாம்.
ஆ கூப்பிடுங்க. ஏ கட்டாவளி வாங்க. ஏன் பொண்டாட்டிங்க
உன் பொண்டாட்டி எது கூடி வந்த?
பட்டுக்கார வச்சு அம்மா ஓலி பண்ணு, நான் உங்களுக்கு மந்திரி.
அவளது கூட இருந்தங்க. ஏய் மந்திரி
அப்ப ஏன் பொண்டாட்டி
அவதான் ஓலியா தோழியா?
உங்க பொண்டாட்டி எங்க இருக்கிறா? உங்க பொண்டாட்டி எங்க இருக்கிறாங்க?
என் பொண்டாட்டி அரண்மனையில் இருக்கா.
அதான் என் பொண்டாட்டி.
அப்படின்னா
என் பொண்டாட்டி வட்டுக்கரு வச்சுங்க.
எங்க இருக்கிறா?
அம்மா எங்க இருக்கிறாங்க?
அரண்மனையில் இருக்கிறா.
அதான் என் பொண்டாட்டி.
என்னப்பா அது?
எங்க பொண்டாட்டி வட்டுக்கரு வச்சுங்க.
டேய் சரி, என் பொண்டாட்டி அரண்மனையில் இருக்கிறா,
ஆ அதான் என் பொண்டாட்டின்னு.
எனக்கு ஒன்றும் புரியலையே.
உங்க பொண்டாட்டி ராணி அம்மா மகாராணி.
அரண்மனையில் இருக்காங்க.
என் பொண்டாட்டி வட்டுக்கரு வச்சு அம்மாவுக்கு தோழி பெண்.
ஆமா ஆமா,
அதான் என் பொண்டாட்டின்னு.
என் பொண்டாட்டி அரண்மனையில் இருக்காங்க.
ஆமாங்க. என் ஆத்தத்தை பொறுப்பு. எவ்வளவு நேரங்க நம்ம வெளியில சும்மா வச்சுட்டு இருக்குது. தேங்காய் எடுத்து தர மாட்டேங்க. நீங்களும் வந்து வந்து கையை இப்படி தட்டிட்டு இருக்கிறீங்க.
அடியே சுபத்திரா, அடி கதவை திறப்பாய் கண்ணாடி, காதல் கொண்டு வந்தேன் ஓடி சோமசுந்தரமாமா இல்ல. அடி காதல் கொண்டு வந்தேன் ஓடி சோமசுந்தரமாமா இல்ல. அடி கதவை திறப்பாய் கண்ணாடி சுபத்திரா, அடி துவண்டு உருகுதே என் உள்ளம். தொகையற ரஞ்சிதமே மகுடனே மாமா இல்ல. அடி தொகையற ரஞ்சிதமே மகுடனே மாமா இல்ல. அடி துவண்டு உருகுதே என் உள்ளம். அடியே நான் பெற்ற ஆசையோடு நான் வந்தேன் சுபத்திரா உன் வீடு.
அடி வெட்கமே தேங்காயோடு நான் வந்தேன் சுபத்திரா உன் வீடு. அடியே நான் ஆறாத ஆசையோடு அடி ஆனழகே வந்தேன் பாரு. அடி தாலி கட்டி நேரு வைத்த அடி உங்கணவன் வந்தேனோடு. அடியே வெக்கம் வெக்கம் வெக்கம்.
யார் யார் உண்ட உள்ள என்னதான் பண்ணுவானே தெரிய மாட்டேங்குது.
தேரோடு வீதியில மண்ட கொழுப்பேறிய மதம் கொண்ட பூண்டு
2 கிலோ 150, 2 கிலோ 150ங்க பூண்டு.
260.
அடைச்சி தேரோடு வீதியில தேர் வீதி அர்ஜுனன் கட்டி மனைவிக்காக கத்தறான் கதறான் என்று என்னை போல ராஜா ராஜாக்கள் பார்த்தால் கண்டவர் சிரிப்பார், கை கொண்டு நகைப்பார்கள்.
அர்ஜுனன். ஆ
பார்த்தவர் சிரிப்பார், அதாவது பார்த்தவர் சிரிப்பார், டேய் பார்த்தவர் சிரிப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதனாலே என்ன மட்டும் தான் எனக்கு நின்ற காற்றோறும் எனக்கு நேரமாகுதே. அது தேவையே தேவையே சுபத்திரா. விஜயனும் கோபமாகி வீரவாள் கரத்தில் ஏந்தி, விஜயனும் கோபமாகி வீரவாள் கரத்தில் ஏந்தி பாவிய கோட்டம் மீது தாளிட்ட மரங்களை வாளால் வீசி அழகு சுபத்திரியை கைப்பிடி இழுத்து தானே.
சாமி, என்னங்க எல்லாம் என் பொண்டாட்டி மட்டுக்கார வச்சுதான் வருது. ஓய், நல்லா வெளிப்படுது என் பொண்டாட்டி தான். சாமி, இரு, என்னங்க என் பொண்டாட்டி ஜாக்கெட் எல்லாம் வருதுங்க.
விடாத.
ஐயா. சாமி, எப்படிதான் தெரியாம என் பொண்டாட்டி பிடிச்சி இழுத்துட்டீங்களா என்னங்க?
உன் பொண்டாட்டிதான்.
ஆமாங்க, பாருங்களா, பேண்ட் பாருங்க, நான் போட்டு வந்து என் வட்டுக்கர் வச்சுது. ஐயா சாமி,
இவள் எங்கேயோ மாயமாக மறைந்துட்டால் போல் இருக்கிறது.
எத்தனை நாளா கூட இருந்தேன், என் பொண்டாட்டி இப்படி ஓத்து போட்டீங்களே.
அடியா, இங்க வந்தியா?